விவசாயம் சேனலுக்கு வணக்கங்க. இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நத்தாநல்லூர் வில்லேஜ் தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பிஇ ஸ்டூடெண்ட் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு அவங்க அப்பா கூட சேர்ந்து. இன்னும் பிஇ வந்து அவர் முடிக்கல, 4வது வருஷம் நடந்துட்டு இருக்கு. இருந்தாலும் அவருக்கு விவசாயத்து மேல ஆர்வம்ன்றதால விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. என்ன விஷயம்னா அவருக்கு விவசாய படிப்பு கிடைக்கலனால பிஇ எடுத்திருக்காரு. அதுக்கு வந்து விவசாயம் தான் பண்ண போறேன் அப்படின்னு. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா அவரு பிஇ படிச்சு அவரோட அந்த டெக்னிக்கலை யூஸ் பண்ணி நம்ம இன்குபேட்டர் பண்ணிருக்காரு. ஒரு இன்குபேட்டர் வாங்கினா 4000 5000 ரூபா அந்த மாதிரி ஆகுது. ஆனா இவர் வெறும் 800 ரூபால அவரோட படிச்ச அந்த ஒரு அறிவை யூஸ் பண்ணி வெறும் 800 ரூபால இன்குபேட்டர் பண்ணிருக்காருங்க. இதுல வந்து ஒரு 25 முட்டை வைக்கலாம், 20 முட்டை வந்து கண்டிப்பா வந்து பொரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப நம்ம தமிழ் தான் பார்க்க போறோம். அவர் எப்படி இந்த இன்குபேட்டர் பண்ண ஆரம்பிச்சாரு, ஏன் விவசாயத்துல என்ன ஆர்வம் அப்படின்னு பல கேள்விகள் இப்ப நம்ம தமிழ்ச்செல்வன் அவர்கிட்ட கேட்க போறோம். அவருக்கு என்ன மாதிரி பதில்கள் சொல்றாரு அப்படின்றத பார்க்கலாம். வணக்கங்க, உங்களை அறிமுகப்படுத்துங்க.
வணக்கம் ஐயா.
உங்க பேர் ஊர் சொல்லுங்க.
என்னுடைய பேர் பி தமிழரசு. நத்தாநெல்லூர் பஞ்சாயத்து, நெல்லூர் கிராமத்தில் இருக்கோம். விவசாயம் செய்கிறோம். அப்பாவோட சேர்ந்து செய்கிறேன்.
எத்தனை வருஷமா விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
விவசாயம் வந்து நான் 6th படிக்கிறதுலேருந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்பா கூட சேர்ந்து.
அப்பா தான் விவசாயம் பண்ணாலும் தாத்தாலாம் பண்ணலையா விவசாயம்?
ஐயா தாத்தாலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. தாத்தா மூலியமாக அப்பா செஞ்சாங்க. அப்பாவுக்கு உதவியாக நான் செஞ்சுட்டு இருக்கேன். இங்கே ஆள் யாரும் வரது கிடையாது, இது நடு நடுறதுக்கு எந்த ஒரு இதுக்குமே. அதனால அப்பா கூட செய்வேன்.
அதனால நீங்கள் சரி, நீங்கள் என்ன பிஇ படிச்சிருக்கீங்களா?
பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறேன்.
விவசாயம்னா ரொம்ப பிடிக்கும். சரி, அப்போ நீங்கள் இப்போ விவசாயம் சார்ந்த படிப்பை படிச்சிருவீங்க, பிஇ ஏன் படிச்சீங்க?
விவசாயம் பிடிக்கும். பிஇ வந்து டிகிரிக்காக படித்தேன். இதை முடிச்சுட்டு அக்ரிகல்ச்சர் தான் படிக்க போகிறேன்.
இப்போ பிஇ பண்ணிட்டு பண்ணலாமா? அக்ரிகல்ச்சர் பண்ணலாமா?
பண்ணலாம். பிஇ முடிச்சுட்டு அக்ரி பண்ணலாம்.
பண்ணலாம்.
நான் பிஇ வந்து அக்ரி போட்டேன். அதுக்கப்புறமா தான் பிஇ அக்ரி வந்து கிடைக்கல. அது வந்து அதனால பிஇ எடுத்து படித்தேன்.
அதனால் வந்து இது எடுத்துட்டீங்க. இப்போ பண்ணிவிட்டு அதை பண்ணலாம்
பண்ணிட்டு பண்ணலாம், சும்மா இருக்க முடியாதுன்றதுனால பிஇ எடுத்து படிக்கிறேன். அக்ரிகல்ச்சர் தான் பண்ண போகிறேன்.
அப்படி. சரி, இப்போ கோழி வளர்ப்பு, இப்போ இருக்கிற விவசாயத்தில் எந்த விவசாயம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
ம்
நீங்கள் வந்து சொன்னீங்க காய்கறி பண்ணிட்டு இருக்கீங்க, நெல் விவசாயம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆடு கோழிலாம் பார்த்து உங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
நடுவு நட ஆ ஆ
எந்த விவசாயம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? இந்த விவசாயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இருக்கிறதுல அப்படின்னா எது உங்களுக்கு?
நடுவு நடுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது வந்து கொஞ்சம் எப்படின்னா இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு காசு வரா போல இருக்கும்.
ம் ம்
மற்றதெல்லாம் வந்து அவ்வளவோ லாபம் இருக்காது, நஷ்டம்தான் இருக்குது.
ம் நெல் தான் லாபம் பண்ணுறீங்களா?
நெல் தான் ரொம்ப லாபம்லாம் இல்லை. இப்போது நம்ம 25 கிலோ சிப்பு எடுக்கும் போது 1000 ரூபாய், அது 82 கிலோ சிப்பு எடுக்கிற போது 1000 ரூபாய் இப்போ தான் போகுது.
ம் ம்
ரொம்ப ரொம்ப அடிமட்டத்துக்கு தான் காசு வந்து வாங்க நெல் எடுக்கிறாங்க.
கவர்மெண்ட்லேயே அவ்வளோதான் எடுக்கிறாங்க.
கவர்மெண்ட்ல வந்து 42 கிலோ எடுக்கிறாங்க. 800 ரூபா, 1000 ரூபா, 900 ரூபான்ற போல அவங்க அது எடுக்கிறாங்க.
கவர்மெண்ட் கொஞ்சம் பரவாயில்ல, பரவாயில்ல.
கவர்மெண்ட்ல போடுறது பரவாயில்ல. வெளியில மண்டிக்கு போடுறது வந்து 82 கிலோ 1000 ரூபாய், 1100 அந்த மாதிரி தான் வாங்குறாங்க. அதுதான் கொஞ்சம் நஷ்டமா இருக்கு.
சரி, இப்போ நீங்கள் வெளியே படிச்சு வந்துருக்கீங்க. இனிமேல் உங்களோட தொழில்நுட்பம் பயன்படுத்தி விவசாயத்தை
விவசாயம் படுத்தணும்.
பார்த்துக்கணும். சரி, இப்போ நான் உங்கள் அப்பாட்ட கேட்கும்போது இந்த இன்குபேட்டர் நீங்கள் தான் பண்ணீங்க அப்படின்னாரு.
ஆமாம், நான் தான் பண்ணேன்.
உண்மை நீங்கள் தான் பண்ணீங்களா? அதை எதுக்காக பண்ணீங்க?
நான் எல்லாமே கோழி, நாட்டுக்கோழி வளர்க்குறோம்.
கோழி வச்சிருக்கீங்க நீங்கள்? உங்களுக்கு நாட்டுக்கோழி தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
நாட்டுக்கோழி தான் இருக்கு. கருங்கோழி, நாட்டுக்கோழி ரெண்டுமே இருக்குது, ரெண்டுமே வளர்க்குறோம்.
சரி, அதுக்கு எப்படி வளர்ப்பு முறை எப்படி? அது கோழி குஞ்சு நீங்களே வச்சிருந்தீங்களா இல்லை குஞ்சு வாங்குனீங்களா?
அது வந்து கோழி வந்து முதல்ல இங்கே வீட்டை இருந்தது. அது முட்டை விடும் வந்து அந்த முட்டையை வந்து நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு தண்ணியில் போட்டு பார்ப்போம்.
சரி, போட்டு பார்த்தா
மேலே மிதந்து வந்தால் முட்டை வந்து கரு உருவாகி குஞ்சு பொரிக்காது.
மேலே உருவா மேலே வந்துட்டா.
மேலே தண்ணி ஒரு பவுலில் வச்சுட்டு முட்டை உள்ளே போட்டோம்னா கீழே போகும்.
ஆ ஆ
கீழே போகிற முட்டை மட்டும்தான் கரு உருவாகி குஞ்சு வரும். மேலே மிதந்து வர முட்டை வந்து குஞ்சு பொரிக்காது.
ஓ
அதுக்கு ஏற்றா போல் நாங்கள் வச்சு ரெடி பண்ணுவோம். எல்லாமே வெளியில் மெட்ராஸில் வாங்குனது தான். மிஷினு, இந்த incubator machine, heater, fan, DC fan, இது ஏசி சப்ளை டிரான்ஸ்ஃபார்மர், இது வந்து அடினோ போர்டு, இது வந்து கண்டென்சர்.
ம் ம்
இது அதாவது வந்து பல்பு ஃபியூஸ் போகாமல் இருக்கிறதுக்காக இந்த கண்டென்சர் யூஸ் பண்ணுறோம்.
ஆ
இதில் வந்து நாங்கள் எந்த அளவுக்கு எந்தெந்த முட்டை வச்சா எந்த அளவுக்கு டெம்பரேச்சர் வந்து மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வைப்போம். அதுக்கு ஏற்றா போல இருக்கும்.
ம் ம்
உள்ளே வந்து ஓவராக ஹீட் ஏறிச்சுன்னா முட்டை பொரிஞ்சிடும், அதான் வெந்துடும், சாப்பிட்ற அளவுக்கு வெந்துடும்.
ஆ ஆ ஆ
அது வந்து ஆகக்கூடாதுன்றதுனால ஃபேன் வச்சு அந்த ஹீட் வந்து வெளியில், ஆமாம், டெம்பரேச்சர் நாங்கள் இங்கே ஃபிக்ஸ் பண்ணிடுவோம்.
டெம்பரேச்சரை கம்மி பண்ணுறீங்க. டெம்பரேச்சர் ஆ ஆ ஆ அந்த மீட்ரு.
அது வந்து உள்ளே வந்து ஹீட் அதிகமாக ஏறும்.
ஓகே.
அது வந்து அந்த டைமில் வந்து லைட் கட் ஆகும். டெம்பரேச்சர் வந்து இதை செக் பண்ணும்.
ம் ம் ம்
கீழே எக்கு பக்கத்தில் வச்சிருவோம், கூட வாட்டர் வச்சிருவோம், தண்ணி வச்சிருவோம். அது வந்து 23வது நாள் வந்து முட்டை ஒவ்வொன்றா உடஞ்சி பொரிஞ்சு வரும் குஞ்சு.
வச்சதுலேருந்து குஞ்சு வந்துடும்.
ஆமாம் ஆமாம், ஃபஸ்ட்டு நாள்லேருந்து 23வது நாளுக்குள்ளே குஞ்சு பொரிஞ்சு வரும்.
ம் ம்
குஞ்சு பொரிஞ்சு வரும். அதுக்கேற்றா போல் டெம்பரேச்சர் வந்து சேஞ்ச் பண்ணி உள்ளே வச்சுட்டு இருப்போம். கரெக்டாக 25 நாளுக்கு அப்புறம் அந்த எக்கு வந்து பொரிச்சு எல்லாமே பொரிச்சு எடுத்துடும். அதுக்கப்புறம் நாங்கள் தனியாக வச்சு அதுக்கு தனி டெம்பரேச்சர், நார்மல் டெம்பரேச்சர் வச்சு அதுக்கு தனியாக தீனி வைப்போம். கோழி குண்டுல வச்சு தனியாக டெம்பரேச்சர் வச்சு இது பண்ணுவோம்.
சரி, எதுக்கு இது நீங்கள் கடையில் வாங்கி பண்ணியிருக்கலாமே, எதுக்கு இவ்வளோ செலவு பண்ண?
கடையில் வாங்கி பண்ணணும்னா நமக்கு வந்து கருங்கோழி வந்து கிலோ 1000 ரூபாய்க்கு மேலே போகுது.
ம் ம்
அது வந்து மருத்துவ குணம் அதிகம்.
ம் ம்
அதனால வெளியில வந்து அவ்வளோ கிடைக்கல, அந்த குஞ்சு கிடைக்கல, கோழி கிடைக்கல.
ஆ ஆ
அதனால நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணுது.
சரி, இன்குபேட்டர் நீங்கள் கடையில் வாங்கிக்கலாம், எதுக்கு இவ்வளோ சிரமப்பட்டு மெட்ராஸ்ல இதெல்லாம் வாங்கி?
கடையில வாங்கி பண்ணணும்னா அவ்வளவோ நமக்கு செலவு அதிகமா இருக்கு.
அது செலவு ஜாஸ்தி, அது அதிகம். அது
அது வந்து ஒரு அதான் ஃபுல் அசம்பிள் செட்டு தராங்க. 4000 ரூபாயிலேருந்து 5000 ரூபாய் வரல பாக்ஸ் செட் ஆகுது.
ம்
அது அந்த அளவுக்கு நம்மளால முடியாது. அதனால வீட்டையே சிம்பிளா அந்த மாடல் பார்த்து அப்படியே செஞ்சுது.
இது எவ்வளோ ஆச்சு செலவு பண்ணுறதுக்கு?
இது நாங்க 600 ரூபாயில 800 ரூபாக்குள்ள முடிச்சிட்டோம்.
800 ரூபாயில முடிச்சிட்டீங்க.
பாக்ஸ் 800 ரூபாயிலேயே முடிச்சிட்டோம். பாக்ஸ் அசம்பிள் எல்லாமே 800 ரூபாயிலேயே முடிச்சிட்டோம்.
இது வெளியில் வாங்கினா 4500 ஆகும்.
4500 5000 ரூபாய்க்கு ஆகுது.
இல்லை எத்தனை முட்டை இதில் வைக்கலாம்?
நாங்கள் 25 முட்டை வைப்போம்.
இதில் அவ்வளோதான் வைக்க முடியுமா இல்லை அதிகமாக வைக்கலாமா?
ஆமாம், அது வந்து நான் செஞ்சதுல 25 தான் வச்சிருக்கிறேன்.
இன்னும் பெருசாக செஞ்சால் 50 முட்டை வரலாம் வைக்கலாம்.
அப்போ இது வந்து 25 முட்டை சொல்கிறல,
ஆமாம், 25 முட்டை வச்சு பொறிக்க வைப்போம்.
அது 25 பொரிஞ்சுதா?
25ல் 20 குஞ்சு கண்டிப்பாக வந்துடும்.
அப்போ இப்போ வெளியில வாங்குறாங்களா அந்த இன்குபேட்டர் பயன்படுத்திருக்கீங்களா நீங்கள்?
அந்த இன்குபேட்டர் வந்து பயன்படுத்தலை,
ஆனால் அது கேள்விப்பட்டீங்களா? அதில் வந்து
பொறிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கேன்.
இல்லை, அதில் முழுக்க அதுலேயே பொரிச்சு வருமா? இல்லை நீங்கள் செஞ்சதுனால தான் 20 வருதா?
அது எப்படின்னு தெரியல. நான் செஞ்சு பார்த்ததுல வந்து எனக்கு 25ல் 20 கண்டிப்பாக பொறிச்சிடும்.
எத்தனை தடவையில் வச்சுருக்கீங்க?
இதில் வந்து நான் 5-6 தடவைக்கு மேலே வச்சு பொறிச்சிருக்கேன்.
6 தடவை வந்து உங்களுக்கு ஒரு 80% வந்துருச்சு. 80 to
70-80% வந்துருச்சு.
80% வந்துருச்சு. 800 முடிஞ்சிருச்சு.
ஆமாம், 800 ரூபாலேயே முடிஞ்சிருச்சு. எல்லாமே ரெடி பண்ணது தான்.
சரி, இப்போ யாருன்னா இதுக்கு இன்குபேட்டர் வேணும்னு கேட்டாங்கன்னா செஞ்சு தருவீங்களா?
செஞ்சு தருவேன்.
வேலை கம்மியில் செஞ்சு தருவீங்க.
செஞ்சு தருவேண்ணா.
சரிங்க. இப்போ இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பை பற்றி எனக்கு சொல்லுங்களேன். இப்போ கோழி வளர்க்கணும்னா அதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணால் கோழி வந்து விற்பனை பண்ணலாம் அப்படின்ட்டு.
ம். இல்லை, அதாவது வந்து வெளியில் ஃப்ரீயாக மேய விடணும்.
அப்படியா?
ஃப்ரீயாக மேய விடணும். அரிசி, கீழே புழு பூச்சி அந்த மாதிரி இதுதான் சாப்பிடும். மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த வியாபாரத்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு தீனி கொடுக்குறாங்க.
ஆ ஆ
அது சாப்பிட்டு என்ன ஆகுதுன்னா உடனே 3 மாதம் 6 மாதத்துக்கு வர வேண்டிய கோழி 3 மாதம் 2 மாதத்துலேயே வர வச்சிடுறாங்க.
வர வச்சிடறாங்கன்னா என்ன
ஊசி போட்டு வெயிட் ஏறிடுது.
வெயிட் ஏறிடுதுன்றீங்க?
வெயிட் ஏறி வியாபாரத்துக்காக அவங்க அதை பண்ணுறாங்க.
ஏன் அது நல்லதா உடம்புக்கு?
அது வந்து அவ்வளோ கெடுதல் தான், அது அவ்வளோ நல்லது இல்லை. இது வந்து நல்ல இயற்கையாக வளருது, நல்லா இருக்கும்.
இயற்கையாக வளர்றது.
அதேமாரி இதில் சத்து நிறைய. அது வந்து ஊசி போட்டு இது அது பண்ணுறதுனால நிறைய ப்ராப்ளம் ஃபால்ட்டு வருது. ஹியூமன் பாடியில் நிறைய ஃபால்ட்டு வருது.
இப்போ நாட்டுக்கோழிக்கும் இப்போ வெளியில விற்கிற அந்த கோழிக்கும் டேஸ்ட் எப்படி இருக்கு?
நாட்டுக்கோழி வந்து டேஸ்ட்டு அதிகமாக தான் இருக்கும். அந்த கோழியை வந்து எல்லாமே இன்ஜெக்ஷன் மூலியமாக தான் டேஸ்ட்லேருந்து எல்லாமே வர வைக்கிறாங்க. அது வந்து ரொம்ப பொல பொலன்னு இருக்கும். இது அப்படி கிடையாது. இது வந்து கொஞ்சம் கல்லாட்டம் இருக்கும். சாப்பிட டேஸ்ட்டு நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்டாக இருக்கும்.
அது என்னதான் சாப்பிட்டாலும் அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகாது.
சரி, இப்போ நீங்கள் கோழி இப்போ மேய்ச்சல் வளர்க்குறீங்க. சில பேர் வந்து கூண்டை வளர்க்குறாங்க, அதுக்கு நோய் தாக்குதலாம் வரலன்றாங்க. நீங்கள் மேய்ச்சலை விட்டுருக்கீங்களா? இதுக்கு நோய் தாக்குதலாம் வருதா?
நோய் வந்து வரும். நாங்கள் வந்து வேப்பிலை, மிளகு, ஜீரகம் சுட தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு கொஞ்சோண்டு மஞ்சாத்தூள் போட்டு தண்ணி அது காலையில் திறக்கிறதுக்கு முன்ன கூண்டில் வச்சிருவோம்.
எப்பவுமே அதுதானா?
எப்பயுமே தான், எப்பயுமே இது அது வந்து அது எந்த ஒரு நோய் வந்து தாக்கத்துக்கு முன்னே அது சைடு எஃபெக்ட் வந்துடும்.
எப்பவுமே இதுதான். தண்ணியில இதுதான் கலக்குறீங்க. வருமுன் காப்பு.
வேப்ப இலையும் மஞ்சாத்தூளும் வந்து சீரகம் போட்டு காட்டுறது கொஞ்சம் வித விதன்னு கொடுப்போம்.
ம்.
நைட்டு வந்து படுத்துறோம். காலையில் வந்து திறக்கும் போது கொஞ்சம் லேட்டாக திறப்போம். ஏன்னா சீக்கிரமாக வெளியில் வந்துச்சுன்னா தண்ணி குடிக்காது. தண்ணி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஒரு 9 அந்த மாதிரி டைமில் திறந்துடுவோம். அப்போ வந்து தண்ணி குடிச்சிடும். குடிக்கிறதுனால என்ன ஆகும், அது வந்து கொஞ்சம் தண்ணி உள்ளே போயிட்டு அது எந்த ஒரு நோய் வராமல் இருக்கிறதுக்கு எதிர்ப்பு சக்தியாக இருக்கும்.
அதனால நோய் எந்த பிரச்சனையும் வரல.
நோயெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது.
சரி, இப்போ நீங்கள் என்ன இது விற்பனை பண்ணுவீங்களா அந்த கோழிங்க?
என்ன கோழி விற்பனை பண்ணுறோம்.
முட்டையாவா இல்லை
முட்டையாகவும் விற்பனை பண்ணுறோம், கோழியாகவும் விற்பனை பண்ணுறோம்.
நீங்கள் என்ன கருங்கோழி?
கேட்குறவங்களுக்கும் கொடுப்போம். கருங்கோழி, நாட்டுக்கோழியை வளர்க்குறோம். இப்போ வந்து குஞ்சு பொறிக்க வச்சுருக்கோம். அது வந்து கருங்கோழி பொறிக்கிறதுக்காக இது பண்ண போகிறோம்.
கருங்கோழி நிறைய பண்ண அதுக்கு தான்.
ஆமாம், கருங்கோழி தான் கொஞ்சம் நல்லா இருக்கு.
ம்.
நாட்டுக்கோழி எல்லா இடத்துலையும் இருக்கு. ஆனால் கருங்கோழி தான் கிடைக்கலன்றாங்க. கருங்கோழி முட்டையும் கிடைக்கலன்றாங்க. அதனால கருங்கோழி முட்டையும் கருங்கோழியும் வந்து செய்கிறோம்.
இப்போ கருங்கோழிக்கும் நாட்டுக்கோழிக்கும் என்ன வித்தியாசம்?
நாட்டுக்கோழி வந்து வெள்ளையா இருக்கும் கறி. கருங்கோழியில வந்து கறி ஃபுல்லாவே அங்கங்க டாட் டாட்டா கருப்பா இருக்கும்.
ரொம்ப கருப்பாக இருக்காது.
ரொம்பலாம் கருப்பா இருக்காது, அங்கங்க டாட் டாட்டா இருக்கும். அதுதான் வித்தியாசம்.
டேஸ்ட் எப்படி இருக்கும்? சுவை,
நாட்டுக்கோழியை விட அந்த கோழியை வந்து டேஸ்ட் அதிகமா இருக்கும். அதே மாதிரி மருத்துவ குணம் அதிகம் அதுல.
மருத்துவ குணம் அதிகம். அதனால தான் அதுக்கு நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறீங்க.
மருத்துவ குணத்துக்காக நாங்க முக்கியம் கொடுக்குறோம்.
சரிங்க, நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை என்கிட்ட வந்து பகிர்ந்துட்டீங்க. பரவாயில்ல, பிஇ படிச்சுட்டு விவசாயமே வேணாம்னு ஓடுறாங்க, விவசாயம் லாபம் இல்லைன்ட்டு.
ஆ
ஆனால் இந்த பிரச்சனை நான் பிஇ படிச்சுட்டேன், இப்போ நான் விவசாயத்தை பற்றி படிக்க போகிறேன் அப்படின்னு வந்து இப்போ இன்குபேட்டர் வரைக்கும் பண்ணியிருக்கீங்க.
ஆ
உங்கள் அப்பா கூட சேர்ந்து நிறைய விஷயம் விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ
கேட்குறதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இளைஞர்கள் வந்து விவசாயத்துக்கு வரணும். உலகத்தில் எல்லாத்துக்கும் வந்து ஒரு முடிவு இருக்குது, ஆனால் விவசாயத்துக்கு முடிவு கிடையாது. ஏன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கண்டிப்பாக வேணும். அதனால விவசாயம் பண்ணியே ஆகணும். நான் கேட்ட கேள்விக்கு நிறைய விஷயங்களை வந்து உங்கள் நேரத்தை ஒதுக்கி எனக்கு பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றி அண்ணா.